எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு செமையான சாப்பாடுங்க. இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். எப்பவும் போல கருவாட்டை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்காக வந்து என்ன கருவாடு எடுத்துருக்கோம்னா நகர கருவாடு தாங்க எடுத்திருக்கோம். நம்ம கடலுக்கு போகாதனால மீனா இருந்தாலும் சரி கருவாடா இருந்தாலும் சரி இப்போ நம்ம விலைக்கு வாங்கி தான் நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம படகுல இருக்கக்கூடிய வேலைகளுமே முடிஞ்சு நம்ம கடல்ல படகு நம்ம இறக்கியாச்சு. ஆனா இப்ப புயல் எச்சரிக்கையினால மீனவர்கள் யாருமே தொழிலுக்கு போகல. நம்ம தொழிலுக்கு போயிட்டோம்னா நம்ம வீட்டுல வந்து மீனும் மிச்சமாயிரும், கருவாடும் மிச்சம் மிச்சமா ஆயிருங்க. இப்போ இந்த கருவாடு நம்ம எவ்வளவுக்கு வாங்கியிருக்கோம்னா வந்து 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இந்த கருவாடு வந்து கடைகளில் வாங்கினது கிடையாது. நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம மீனவ பெண்கள் ரெடி பண்ண கருவாடு தாங்க. 40 ரூபாய்க்கு இந்த கருவாடு வந்து பெருமா பெறாதா அப்படின்னு சொல்றதை நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன சொல்லி சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம்.
இப்போ நம்ம கருவாட்டை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சுத்தமாக கழுவி எடுத்துக்கிறோம்.
இனி ஒரு காய் போதும்ல?
போதும். இப்போ நம்ம கருவாட்டு குழம்பு வைக்கிறக்காண்டி என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, இப்போ 100 புளியை ஊற போட்டிருக்கோம், அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், 50 மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கோம், 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், ஒரு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கோம், 4 பச்சைக்காய் எடுத்து வச்சுருக்கோம், 3 மலம்புடு உரிச்சு வச்சுருக்கோம், 3 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கோம், 3 கத்தரிக்காய் வெட்டி வச்சுருக்கோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோம்.
இப்போ கருவாட்டு குழம்புக்கு தேவையான 100 கிராம் புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்க எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்பில் தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு நல்லாவே குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கருவாட்டை நம்ம போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிப்போம்.
அப்பா, எனக்கு சோறு வேணாம், ஐஸ்கிரீம் தான் வேணும்.
சரி, என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
எனக்கு பைந்தாச்சு புளிப்பு ஐஸ்.
பந்து ஐஸும் குளிப்பி ஐஸும் வேணுமாக்கு?
ஆ
சரி தான் வாங்கி தரப்பா, வாங்கி தரேன். ஆனால் சோறு தின்னா தான் அப்பா வாங்கி தருவேன், சரியா?
சரி.
தியா பாப்பா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு சோறு வேணும், தமிழ்நாட்டுக்கு வேணும், பட்டாசு.
உனக்கு 2 ஐஸ்கிரீம் வேணுமாக்கு? சரி வாங்கி தரேன். ஆனால் சோறு சாப்பிட்டா தான் வாங்கி தருவேன், சரியா? ஆ சாப்பிடுவீங்களா?
சாப்பிடு.
சரி.
சொந்தங்களை நம்ம எப்படி கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கறிக்கு கொண்டு வர மீன்களை நம்ம சமைச்சு சாப்பிட்றது போக மீதி மீன்களை வந்து நம்ம கருவாடு காயப்படுவோமோ அதே மாதிரி தான் நம்ம அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களும் வந்து அதே மாதிரி செய்வாங்க. இப்போ அவங்கள்ட்ட தான் நம்ம வந்து கருவாடு வாங்கி இன்னைக்கு வந்து ருசியான கருவாட்டு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தா. என் தங்கம் என்னத்தா கருவாட்டு குழம்பு சொல்லும்போது தூக்கம் வந்துட்டாங்க. கறி குழம்புனா தான் நீங்க தூங்க மாட்டீங்க. என்னத்தா யாத்தா தங்க பொண்ணு அப்பாக்காக கொஞ்சம் சாப்பிடுங்கத்தா. சாப்பிடுவோமாமா? சாப்பிடுங்க தா. விரைவு தரவா? என்னத்தா
தீராக்கு வரைக்கும்
உனக்கு விரைவு தரவாப்பா? கருவாட்டு குழம்புன்னு சொல்ல சொக்குதல் கொடுத்துட்டோல.
பிரியாணி தான் எல்லாத்துக்கும். பூரிக்கு, நண்டுக்கு, கனவாக்கு அதுக்கு தூக்கணும் இருக்கு.
நல்லா இருக்கு.
மாமா கருவாட்டு குழம்புன்னு சொல்ல எப்படி தூங்குறான்னு பத்தியா இல்லையா? ஆத்தாடி ஆத்தாடி மோசமான ஆளா இருக்கலத்தா. என் தங்க புள்ள சாப்பிட்டுச்சுன்னா நான் இப்ப போய் ஐஸ் வாங்கிட்டு வந்துடுவேன்.
கெட்டி வச்சு
நீ கேட்ட பந்து ஐஸு, குளிப்பி ஐஸு எல்லாமே அப்பா வாங்கி தருவேன்.
பெருக்குறவா அப்பா பெரிய தருவா வேணாமா?
நீ வயிறார சாப்பிடணும். குளிப்பி ஐஸ் வேண்டாமா? குளிப்பி ஐஸு, பந்து ஐஸ் வேண்டாமா?
துட்டி குண்டு பண்ணு
இப்ப பம்பர் ஐஸ் ஒண்ணு வந்திருக்கு, வாங்கி தரேன் அப்பா. என்ன?
பம்புரம் ஆயிடுச்சு.
ஆமா, நெசுமா பிள்ளை தான், என் தங்க பிள்ளை தான் வாங்கி கொடுப்பேன்.
துத்துரு.
அவ தூங்குறா.
என்னம்மா நீ சாப்பிடுங்க தான், என் தங்க உனக்கு வாங்கி தரப்பா.
ஆமா அப்பா, துத்துருல அதை மூடிடுங்க. இந்த மூடிய மூடிட்டு அடிச்சு தின்ட்டு அதை
யாரு நல்லா சோறு திங்கிறாங்களோ அவங்க தான் என் தங்க புள்ள, அவங்களுக்கு தான் ஐஸ்கிரீம்.
பம்பர மூடிய மூடிட்டு நான் திட்டணும்.
உனக்கு தான் என் தங்க புள்ள, உனக்கு தான் வந்துடும் அப்பா. நீ தூங்கு, நீ தூங்கு.
நீ விடிய விடிய தூங்கிட்டே இரு.
ஆமா என்னம்மா
வீடியோக்கு வீடியோக்கு இப்படிதான் பண்றா.
வீடியோக்கு பண்ணா பரவாயில்ல, சமைக்கிற விதத்தை பார்த்து தூங்குறாள்ல.
இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தா.
இனி போட்டு கடல போயிட்டா நம்ம வீட்டுல மீனுங்க மிச்சம் மிச்சமாயிரும்.
என்னத்தியா நீ வாங்கி
இல்லைன்னா ஒரு பம்பர் ஆயிடுச்சு கிடைக்காது.
என்னம்மா
இல்லை எனக்கு வேண்டாச்சு கிடைக்காது.
சொன்னாங்களே நம்ம ஜெனி வந்து எப்படி கருவாட்டு குழம்பு வச்சாங்க, நீங்க எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மைக்குமே இன்னைக்கு வந்து கருவாட்டு குழம்பு நல்லாவே டேஸ்டா இருந்துச்சுங்க. தங்க பிள்ளைல எப்படா இருக்கு?
தமிழா இருக்கா?
செமையா இருக்கடா என் தங்கம். அப்பாவோட நீ மட்டும் தான்டா பாடு வர்ற, அங்க வாடுறா.
நான் செவத்துல தூங்குறா.
இன்னைக்கு நாங்கள் வச்ச கருவாட்டு குழம்பு எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க தான் நம்ம சொந்தங்களை டாட்டாவை.
டாடா.
ஏமா வீடியோ முடிஞ்சிட்டு இப்பனாலும் எந்திங்க தா என் தங்கம். அத்தா புளி பீஸ் வாங்கி தரேன் தா, எந்திங்க தா.
அப்ப தம்பி இவனுக்கும் பம்பர் ரைஸ் வாங்கி கொடுப்பேன்.
ஆமா, பம்பர் ரைஸ் வாங்கி கொடுப்பேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேங்க.
பொம்மை இப்போ பொம்மை இதுதான் கொடுப்பீங்களப்பா.
நன்றிங்க.